Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் murungakkai thokku recipe தான் பார்க்க போகிறோம். இது சாதம், தயிர் சாதம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்தும் நல்லா செவந்ததும் ஒரு கட்டி பூண்டை தோல் உரித்து எடுத்திருக்கேன். கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதையும் மச்ச வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து விட்டு இது ஒரு நல்லா சுண்டி வரணும், அதுவரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தோடனே இது கூட நான் அஞ்சு முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய் வேக வைக்கிறதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்து விட்டுக்கிறேன். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ காய் நல்லா வெந்து வரணும். படுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் போல் இருக்குது. காய் எல்லாமே நல்லா வெந்து திக்காக வந்திருக்கு கிரேவி. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளோட murungakkai thokku சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.